வணக்கம் நண்பா. இந்த அறிவியல் உலகில் எதுவும் சாத்தியமாகுமா என்றால் ஆகும் என்றுதான் நமக்கு பதில் சொல்லத் தோணும். ஏனெனில் இந்த உலகில் ஒவ்வொரு நொடியும் ஒரு அதிசயம் நடக்குது. அப்படி நடந்த சில அதிசயங்களைதான் இன்று உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டப் போறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கடைசி வரை இந்த வீடியோ பாருங்க. நம் தலைக்கு மேலே வெகு தூரத்தில் தெரியும் நீல நிறத்தை தான் நம் முன்னோர்கள் வானம் என்று சொல்லி வைத்துள்ளனர். இந்த வானத்தை தான் நம் அறிவியல் விஞ்ஞானிகள் விண்வெளி என்கிறார்கள். இந்த விண்வெளியில் மில்லியன் கணக்கான கிரகங்கள் சுத்தி கொண்டு இருக்கிறது. அதில் ஒரு கிரகம்தான் நாம் உள்ள இந்த பூமி. விண்வெளியில் உள்ள கிரகங்களில் சூரிய கிரகம்தான் மிகப்பெரியது என்றும் அது தீப்பிழம்பு கிரகம் என்றும் நம் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அதன் அருகில் எது போனாலும் 1000 கிலோமீட்டருக்கு முன்பாகவே பஸ்பம் ஆகிவிடுமாம். அப்படிப்பட்ட சூரியனில் இருந்து தெரித்து வந்த ஒரு சிறு பாறைதான் நாம் வசிக்கும் இந்த பூமி. நம் பூமியைப் போல் பல கிரகங்கள் சூரியனில் இருந்து தெரித்து விண்வெளியில் சுற்றித் திரிகின்றன. நம்மை போன்ற ஜீவன்கள் உயிர் வாழ்வதற்கும் மரம் செடி கொடிகள் வளர்வதற்கும் ஏற்ற வகையில் தட்பவெப்பநிலை காலநிலைகள் நம் பூமியில் அமைந்துள்ளன. இதேபோல் மற்ற கிரகங்களிலும் உயிர்கள் வாழலாம் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். கடவுள் வானில் இருப்பதாகவும் தேவர்களும் தேவதைகளும் பறந்து வருவார்கள் என்றும் நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அவர்கள் வானில் யாரேனும் பறப்பதை பார்த்துதான் இவ்வாறு சொல்லியிருக்க வேண்டும் என நினைக்கின்றேன். நம் விஞ்ஞானிகள் வேற்று கிரகத்தில் உயிர்கள் உள்ளது என்றும் அவைகள் நம் பூமிக்கு அடிக்கடி வந்து செல்கின்றன எனவும் ஆணித்தரமாய் கூறுகின்றனர். நாம் எவ்வாறு நிலாவுக்கும் செவ்வாய்க்கும் விண்கலங்களை அனுப்பி சோதனை செய்கிறோமோ அவ்வாறு நம் பூமியை ஆராய்வதற்காக வேற்று கிரகத்தில் இருந்து சில பறக்கும் தட்டுகள் பூமிக்கு வந்து போவதாக கூறுகின்றனர். இதெல்லாம் மனிதனின் கற்பனைகள். பறக்கும் தட்டு என்பதும் இல்லை, ஏலியன் என்பதும் இல்லை என்று பலரைப் போல்தான் நானும் நினைத்திருந்தேன். ஆனால் 2 மாதத்திற்கு முன்பு அமெரிக்காவில் நடந்த நிகழ்வை பார்த்ததும் முழுவதுமாய் நம்பாமல் இருக்க முடியவில்லை. சினிமாவில் காட்டுவது போல் ஒரு பறக்கும் தட்டு பலவிதமான லைட்டுகள் போட்டபடி வானில் தோன்றி வட்டமிட்டுள்ளது. இதை பல பேர் தங்கள் செல்போன்களில் படம் பிடித்து சோஷியல் மீடியாக்களில் போட்டுள்ளனர். அமெரிக்காவை விடுங்கள், நம்ம கோயம்புத்தூர்ல 6 மாதத்திற்கு முன்பு ஒரு மர்மப்பொருள் பறந்து வட்டமிட்டதாகவும் அதில் சிவப்பு பச்சை கலர்களில் லைட்கள் எரிந்தது என்றும் அது திடீரென மறைந்துவிட்டதாகவும் அது ட்ரோன் இல்லை என்றும் சமூக ஊடகங்களில் செய்தி வைரலானது.
இதைவிட ஆபத்தான செய்தி ஒன்றை விஞ்ஞானிகள் கூறி வருகின்றனர். மிகப்பெரிய ஒரு மர்மப்பொருள் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக ஜூலை 1ஆம் தேதி கண்டுபிடித்து கூறினர். இந்த மர்மப்பொருளானது சூரியனில் இருந்து வரவில்லை என்றும் வேறு ஒரு கிரகத்தில் இருந்து வந்து கொண்டிருப்பதாகவும், இது ஜூபிடர், மார்ஸ் என்ற கிரகங்களை கடந்து நேரடியாக அதிவேகத்தில் நமது பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கின்றனர். வருகிற நவம்பர் 20ஆம் தேதி முதல் 30ஆம் தேதிக்குள் அது பூமிக்கு அருகில் வரும் என்று nasa விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். வருகிற அந்த மர்மப்பொருளின் வயதை கேட்டால் நம் வாய் தானாகவே ஆ என திறக்கும். சூரியனின் வயது 450 கோடி ஆண்டுகள் என்பர். ஆனால் இந்த மர்மப்பொருள் சூரியனுக்கும் சீனியர். அதாவது இதன் வயது 800 கோடியாம். மிக பழமையான இப்பொருள் பூமிக்கு அருகில் வரும்போது இதை ஆராய்ச்சி செய்ய விஞ்ஞானிகள் மிக ஆர்வத்துடன் காத்து இருக்கின்றனர். இந்த மர்மப்பொருள் குறித்து ஒவ்வொரு விஞ்ஞானிகளும் பலவிதமான கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஏலியன்கள் நம் பூமியை ஆராய்ச்சி செய்ய அனுப்பியுள்ள விண்கலம்தான் இந்த மர்மப்பொருள் என்றும், இது ஒரு வால்நட்சத்திரம் என்றும் பல கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஜப்பானை சேர்ந்த தீர்க்கதரிசியான BabaVanga என்ற பெண்மணி பூமி 5079 இல் அழிந்துவிடும் என்றும் அதற்கு முன்பு உள்ள வருடங்களில் எந்த வருடத்தில் என்ன முக்கியமான நிகழ்வுகள் நடக்கும் என்பதையும் குறிப்பாய் எழுதி வைத்துள்ளார். அதில் ஏலியனுடன் மனிதர்கள் தொடர்பு கொள்வார்கள் என்பதும் ஒன்றாகும். அந்த நிகழ்வு விரைவில் நடக்கும் என எண்ணுகிறேன். எது எப்படியாக இருப்பினும் அது நல்லதாகவே இருக்கட்டும். நன்றி.